எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஒரு வீடு மேற்க பார்த்த திசையிலையும் இன்னொரு வீடு வடக்கு பார்த்த திசையிலையும் அமைந்துள்ளது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது மேற்க பார்த்த வீடு. இந்த வீட்டுக்கு வந்துட்டு வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ப்ளைவுட் ஒர்க்லாம் பண்ணி வீடு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம், கிச்சன், ஹால்லலாம் டிவிக்கெலாம் கேபின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமாக வச்சுக்கலாம். இந்த பெட்ரூமில் பால்கனிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. துணிலாம் காய வைக்கிறதுக்கும் கொடி கம்பிலாம் கொடுத்துருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகரம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் கூட்டுறவு நகர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஒரு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. அடுத்து இது ஒரு கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்தில் ஓரளவு டைனிங் ஹால் வைக்கிற அளவு ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து கிழக்க பார்த்து சின்னதாக ஒரு பூஜை ரூமும் வுட் ஒர்க்கோட பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.